Happy Sabbath. இன்றைக்கி நம்ம Nature Talkல இலங்கை தமிழர்களின் தேசிய பறவை, அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு வசனம், ஆதியாகமம் 1:20. பின்பு தேவன் பூமியின் மேல் வானம் என்கிற ஆகாய விரிவிலே பறக்கும் பறவைகளையும் ஜலமானது திரளாய் ஜனிப்பிக்க கடவது என்றார். இந்த நாளிலும் கூட ஒரு பறவையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் வந்து செண்பக குயில், அதாவது செம்போத்துன்னு சொல்லுவாங்க. அந்த பறவையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு குயில் குடும்பத்தை சேர்ந்தது. இது வந்து ஒரு கூக்ளிடே குடும்பத்தை சேர்ந்தது. இது வந்து செம்போத்து, செம்பகம், செங்காகம், குக்கில் அப்படின்ற பேரில் வந்து அழைக்கப்படுது. இது எங்கெல்லாம் காணப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஆசியா கண்டம்ல இந்தியா, இலங்கை முதல் கிழக்கு மற்றும் தென் சீனா வரையுள்ள இந்தோனேஷியா எல்லா பகுதிகளையும் வந்து காணப்படுது. அப்போ இதில் நிறைய இனங்கள் வந்து இருக்குது. இதனுடைய வாழ்நாட்கள் எவ்வளவுன்னு பார்க்கும்போது 5லேருந்து 10 வருஷம்னு சொல்கிறாங்க. இதனுடைய உடல் அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது இதனுடைய தலை வந்து கருமையாகவும் உடல் பார்க்கும்போது நாவல் நிறம் கலந்த கருமையோடையும் இருக்கும். இதன் ரெக்கைகள் வந்து காவி நிறத்துலையும் இதை கண்கள் வந்து சிகப்பு நிறத்துலையும் இருக்கும். இதை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டாக தெரியும். நம்ம வீட்டு பக்கம் ஒரே காக்காவாக தான் இருக்கும். இந்த பறவை வரும்போது அதை பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா மேலே வந்து காவி நிறத்தில் இருக்கும்போது அது கண்ணு சிகப்பாக இருக்குது. இது வந்து 48 சென்டிமீட்டர் வரைக்கும் கூட வளரும். இது ஒரு பெரிய பறவையாக தான் இருக்குது. இதோடைய கால் நெகங்கள் வந்து நீளமாக இருக்கும். இது அதிகமாக பறக்காது, கொஞ்சம் தூரம் தான், பக்கத்தில் கிளைகள், சின்ன கிளைகள் அந்த அளவுக்கு பறக்கும். ஆனால் தத்தி தத்தி தான் அது நடந்து எல்லா இடத்துக்கும் போகும். ஆனால் தத்தி தத்தி நடந்தாலும் அது மிக அதிகமாக வந்து அந்த இதுலேயே ஓடக்கூடிய ஒரு பறவையாக இருக்குது. இது பார்க்குறதுக்கு ஒரு சிகப்பு காகம் போல் காணப்படுது. ஆனால் இது குயில் இனத்தை சேர்ந்தது. இதில் வந்து ஆண் பெண் ரெண்டு பறவைகளுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் பெண் பறவை வந்து ஆண் பறவையை விட கொஞ்சம் பெருசானதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. குயில் கூவுற சவுண்டு வந்து கேட்குறதுக்கு நல்ல இனிமையானதாக இருந்தாலும் இதனுடைய சவுண்டை கேட்கும்போது இது 1 கிலோமீட்டர் அளவு கூட இதனுடைய சவுண்டு வந்து கேட்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் இது சவுண்டை கேட்க வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு வித பயம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இதனுடைய சப்தம் குயிலோட அளவுக்கு ஒரு இனிமையானதாக அது இருக்காது. இதனுடைய நடத்தை அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து பூச்சிகள், புழுக்கள் மற்றும் சிறு பாம்பு, பழங்கள், அந்த விஷத்தன்மையுள்ள அந்த பழங்களை கூட இது சாப்பிடுமா. ஆனால் அதுக்கு அது ஒன்றும் பண்ணாது. நத்தைகள், மற்ற பறவைகளோட முட்டைகள், அதனுடைய அந்த குஞ்சுகள் மற்றும் அந்த பனம் பழம்லாம் இதுக்கு ரொம்ப பிடிச்சதாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது மிகவும் வந்து அதிகமாக உணவாக உட்கொள்ளுது. தமிழ்நாட்டில் பொதுவாக வந்து இது வந்து நத்தை உண்ணிகளாக தான் வந்து காணப்படுதுன்னு சொல்கிறாங்க. முக்கியமாக தென்னந்தோப்பில், புதர் அடர்ந்த இடத்துல வந்து இது அதிகமாக இருக்கும்.
இது வந்து புதரில் தான் தன்னுடைய உணவை வந்து ஆராய்ந்து தேடி உட்கொள்ளுமா. அப்போ தென்னந்தோப்பு, மரம், மரக்கிளை இதில் எல்லாமே அது இருந்தாலும் அது வந்து கீழாக தான் நிறைய போய் அதனுடைய இரையை தேடி பிடிச்சி சாப்பிடுதுன்னு பார்க்குறோம். நம்ம அங்கே போகிறோம் அப்படின்னா நம்ம இருக்க இடங்கள்லையும் இருப்போம். எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் நிறைய புதர் இருந்துச்சு. அங்கே நான் அப்போ தான் பார்க்குறேன், லவ் பேர்ட்ஸ் இருக்குது வீட்டில், அதை பிடிக்க வந்து உட்காந்துருச்சு மேலே. அப்போ தான் அந்த பேர்டையே நான் அன்றைக்கி தான் பார்க்குறேன், டிஃப்ரெண்ட்டாக ஒரு பேர்டு இருக்கேன்ட்டு. அப்புறம் தான் அதை பற்றியே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ அது அந்த புதரில் தான் வரும், ஒன்று தான் வரும். நான் பார்த்து ஒரு பேர்டு தான் அடிக்கடி அங்கே வந்து நிற்கும். அந்த புதரில் நிறைய தேடி பிடிச்சி தீனி எடுத்துகிட்டு போகும். அது மாட்டுக்கு அது சாப்பிடும். அந்த மாதிரி அது இருக்குது. ஆனால் நம்ம சத்தத்தை கேட்டோம்னா அது வேகமாலாம் ஓடாது, கொஞ்சம் தூரம் தாவி போய் அப்படியே மேலே ஏறி அது போய்க்கும். அப்படி தான் செய்யும் அது. இது வந்து தன்னுடைய காலை வேளையில் என்ன செய்யுமா, அந்த செண்பகம் வந்து தன்னுடைய இறகுகளை ஆண் பெண் ரெண்டுமே வந்து தன்னுடைய ரெக்கையை விரித்து அந்த சூரிய குளியலை வந்து மேற்கொள்ளுன்னு சொல்கிறாங்க. இந்த பறவை வந்து காலையிலையும் மாலையிலையும் இளஞ்சூட்டு நேரத்தில் தான் ரொம்ப மிக சுறுசுறுப்பாக இருக்குமா. இது வந்து குறைவாக பறந்தாலும் மிக அதிக வேகமாக கூட ஓடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதனுடைய இனப்பெருக்க காலம் அப்படின்னு பார்க்கும்போது ஆண் பெண் பறவை ரெண்டுமே சேர்ந்து கூடு கட்டும். பல நேரங்களில் வந்து ஆண் பறவை தான் வந்து கூடை கட்டு தான். அதாவது 3லேருந்து 8 நாட்களில் அது வந்து கூடை கட்டும். எப்படின்னா தென்னங்கீத்து அந்த குச்சி அப்படிலாம் வச்சு அது ஒரு பெரிய உருண்டை வடிவில் வந்து கூடு கட்டும்னு சொல்கிறாங்க. 2லேருந்து 6 வரைக்கும் முட்டையிடும். அது வந்து 15லேருந்து 18 நாட்கள் வரைக்கும் கூட அதை அடை காத்து குஞ்சு பொரிக்கும்னு சொல்கிறாங்க. இது வந்து இந்த குஞ்சு பறவைகள் வந்து ஒரு மாதத்துக்குள்ளேயே அது கூட வளர்ந்துச்சுன்னா அது பறந்துடும், பறந்து போயிடும். அது பறந்து போய் அது தன்னுடைய வாழ்க்கையை அது தனியாக இது பண்ணிக்கும்னு சொல்கிறாங்க. அந்த இதனுடைய அந்த நாட்கள் வந்து இனப்பெருக்க அந்த காலங்கள் வந்து முட்டையிட்டு குஞ்சு பறிக்கிற காலம் எப்போ அப்படின்னா பிப்ரவரியிலேருந்து செப்டம்பர் வரைக்கும் அது நடக்குது. இதனுடைய கூடு வந்து மரங்களின் அடிப்பகுதியில் தான் அது வந்து கூடு கட்டுது. கீழாக இருக்கக்கூடிய அந்த புதர்களில் வந்து கூடு கட்டுது. அது இல்லாமல் தென்னை மரம், அந்த சின்ன சைஸில் இருக்க அந்த தென்னை மரத்து இதுலலாம் வந்து அது வந்து அந்த உருண்டை வடிவில் கூடு கட்டி அதில் அது குஞ்சு பறவைகளை வந்து பாதுகாக்குது. அந்த அந்த பறவைகள் குஞ்சு பறவைகளோட ரெக்கைகள் பார்க்கும்போது கருமையும் வெண்மையும் கலந்ததாக இருக்குது. அது பருவநிலை அடைகிற வரைக்கும் அதோட ரெக்கை கலர் வந்து அப்படி இருக்குது. அப்போ இது வந்து பாம்புகள்கிட்ட நன்றாக சண்டை போடுமா. சண்டை போட்டு அதை கொன்று உட்கொள்ளும். பெரிய பாம்புக்கிட்ட கூட இது வந்து தைரியமாக, சின்ன பாம்புகளை அது சாப்பிடுது, பெரிய பாம்புக்கிட்ட கூட ரொம்ப தைரியமாக அது சண்டை போடும். அது வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ நல்லா சண்டை போடுது. அதை அதோட கண்ணையும் வாயையும் கொத்தி இது பண்ணி அப்புறம் அதை வந்து எப்படி இருந்தாலும் அதை வந்து மேற்கொண்டுருது, அந்த இதை கொன்று போட்டுருது பாம்பை.
இது வந்து கொடைக்கானலில் வனப்பகுதிகளில் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த பறவை ஆர்வலர்கள் சொல்கிறாங்க, இது வந்து அந்த கொடைக்கானல் பகுதியில் வந்து நிறைய மரங்கள் வளர்கிறதுக்கு இது அந்த அந்த பழங்களை சாப்பிட்டு போடுற அந்த கொட்டையில் விதைகள்னால தான் அது வளர்ந்து நல்ல மரங்கள் நிறையா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ குயில் இனத்தோட குணம் என்ன அப்படின்னு நமக்கு தெரியும். அது என்ன குணம்? குயில் வந்து தன்னுடைய திருட்டுத்தனமாக தன்னுடைய முட்டைகளை அடுத்த கூண்டில் வச்சிடுது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஆனால் இது எதோட இனம்? குயில் இனம். குயிலினத்துலேயே இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது என்ன செய்யுது? இதுக்குன்னு தனியாக ஒரு கூடை கட்டி அதில் முட்டையிட்டு குஞ்சு பொரித்து தன்னுடைய பிள்ளைகளை ரெண்டுமே ஆண் பெண் ரெண்டுமே உணவு கொடுத்து வளர்த்து அது பராமரிக்குதுன்னு பார்க்குறோம். இதனோட தனித்தனிமை என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இது வந்து குயிலோட இனமாக இருந்தாலும் இது தனித்தன்மை, தன்னுடைய தனி குணத்தை அது வந்து காமிக்குது அப்படின்னு பார்க்குறோம். அப்போ அதனுடைய குணம் இல்லாமல் இது இதுக்குரிய அந்த அதாவது தனக்குன்னு ஒரு குடும்பத்தை உண்டு பண்ணி தனக்குன்னு உரிய குழந்தைகளை பராமரிக்கிற அந்த குணத்துக்குள்ளே அது வருது. ஆனால் குயில் வந்து அது வேறு இடத்துல வச்சுட்டு அது மாட்டுக்கு போயிடுது முட்டையை. பட் இதனுடைய குணம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரே இனமாக இருந்தாலும் அதனுடைய குணமாற்றம் வேறு மாதிரி இருக்குன்னு பார்க்குறோம். தனக்குன்னு ஒரு கூட்டை கட்டி அதில் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்குது. தனக்குரிய பொறுப்போட அந்த குஞ்சு பறவைகளை வந்து பராமரிக்கிற வேலையை வந்து ரெண்டுமே ஆண் பெண் பறவைகள் ரெண்டுமே வந்து பகிர்ந்து செய்யுமா. இதுதான் வந்து செண்பக பறவைகளோட தனித்தன்மைன்னு சொல்கிறாங்க. அப்போ அதுவும் இல்லாமல் கூட்டை வந்து அது எப்போவுமே சுத்தமாக வச்சுக்குது. தன்னுடைய உணவை ஆராய்ஞ்சு தேடக்கூடிய ஒரு பறவையாக அது இருக்குதுன்னு பார்க்குறோம். அப்போ இது வந்து உலக மக்களோட வாழ்கிற நம்ம ஆண்டவர் நம்மளை வந்து அவருடைய பிள்ளைகளாக தனிச்சு பிரித்து எடுத்திருக்காரு. அப்போ நம்ம வந்து உலக பிரகாரமான காரியத்தில் இல்லாமல் ஆண்டவரை நோக்கி பார்த்து இது எப்படி தன்னுடைய குயிலினமாக இருந்தாலும் தனக்குன்னு ஒரு தனித்தன்மையை வச்சுருக்கோ அது மாதிரி நம்மளும் கூட நமக்குரிய தனித்தன்மையோட ஆண்டவர் கொடுத்த கற்பனைகள் இப்படியும் வாழக்கூடியவங்களாகவும் குணமாற்றத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் இருக்கணும்னு பார்க்குறோம். தன்னுடைய உணவை ஆராய்ந்து தேரக்கூடிய ஒரு பறவையாக இருக்குன்னு பார்க்குறோம். அப்போ இது பாம்புகிட்ட கூட சண்டை போட்டு ஜெயிக்கிற ஒரு பறவை. அப்போ நமக்கு தினந்தோறும் நம்மளுடைய தேடக்கூடிய உணவு என்னன்னா நமக்குரிய ஆவிக்குரிய மன்னா. அப்போ அதை நம்ம தினந்தோறும் பெற்றுக்கொள்வது மட்டும் இல்லாமல் அது பாம்புக்கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிற மாதிரி நம்ம பாவத்தோடையும் ஜெயிக்கிற ஒரு பலத்தை கடவுள்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்ளணும். தினந்தோறும் வேதத்தை தியானிக்கிறதுன்னு மட்டும் இல்லாமல் பாவத்தை ஜெயிக்கிற மக்களாக கூட நம்ம இருக்கணும். அப்போ மத்தேயு 6:33 முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம எப்போவுமே ஆண்டவருடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடக்கூடிய பிள்ளைகளாக இருக்கணும். இந்த பறவைக்கு எப்படி ஒரு தனித்தன்மை இருக்கோ, நம்ம வந்து அட்வென்டிஸ்ட் பிள்ளைங்கன்னு சொல்கிறோம், நமக்குரிய தனித்தன்மை என்னன்னு கடவுள் நமக்கு அந்த வழியில் நடத்துகிறாரு. அதை நம்ம எந்த இடத்துல இருந்தாலும், நம்ம எந்த அளவுக்கு நல்லபடியாக இருந்துக்கிட்டு இருந்தாலும், இனி நம்மக்கிட்ட இன்னும் என்ன வந்து குறைகள் இருக்குன்னு பார்த்து அதையும் நமக்குள்ளே மேற்கொள்கிறதுக்கு தேவனிடத்தில் பலத்தை கேட்டு பெற்றுக்கொள்வோம். இன்றைய நாளிலும் கூட இந்த இயற்கை செய்தியின் வழியாக தேவன் தாமே தயவு பாராட்டு நாங்கள் பேசுகிறதுக்கு ஆண்டவர் கூட ஆனக்கூடிய ஸ்தோத்திரம். ஆமேன்.